நான் நம்புகிறேன். மற்றபடி I think I've covered everyone. Bose sir ஆகட்டும், சுப்பிரமணிய சிவா சார் ஆகட்டும், பாலாஜி சக்திவேல் சார் ஆகட்டும், it was wonderful working with every one of them. நான் ரொம்ப விஷயம் கற்றுக்கினேன் இந்த படத்தில். உண்மையிலே சொல்கிறேன், நிறைய விஷயம் இந்த படத்தில் கற்றுக்கினேன். And I think this film success will open a lot of doors. நிறைய கதவுகளை திறக்கும் நம் நம்புகிறேன் டு மேக் குட் சினிமா. நான் அடிக்கடி இதை சொல்ல சொல்கிறேன். வேர் ஒரு ஒரு டூ இயர்ஸ் பேக் என்னோட பெர்செப்ஷன் ஆஃப் சினிமா கொஞ்சம் மாறின மாதிரி எனக்கு தோண ஆரம்பிச்சிச்சு. The way I look at cinema கொஞ்சம் மாறி இருக்கும் அப்படின்னு சொல்லி எனக்கு நான் வந்துட்டு I been telling myself. And அதோட மொத வந்துட்டு மொதல் ஸ்டெப் வந்துட்டு DNA படம். அண்ட் மேலும் மேலும் I think every film of mine வந்து ஒரு தியேட்ரிக்கல் எக்ஸ்பீரியன்ஸாக கண்டிப்பாக இருக்கணுன்றது ஒரு கான்ஷியஸ் எஃபர்ட் நான் எடுப்பேன்னு நம்புறேன். And this is just a beginning for many many great things to come. D N A படம் பார்த்து அப்ரிஷியேட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். அண்ட் பார்க்க போகிறவங்களுக்கும் பார்க்காதவங்களுக்கும் please come and watch it in theatres. It's a wonderful film and please support good film. So thank you so much for having us. Thanks lot.